நீசமான அப்போ அது யாருடைய தேவதை புதன் என்பது மகாவிஷ்ணு அப்போ இந்த மகாவிஷ்ணுடைய அவதாரம் மீனம் மோட்சராசியில போய் அந்த முப்பத்தி ரெண்டு பிண்டத்தையும் ஒன்னா சேர்த்து அங்க வச்சு நம்ம நெத்தை கொண்டு போய் வச்சாச்சுன்னா யாராருக்கெல்லாம் நீங்க உருண்டை குடிச்சு தர்ப்பணம் கொடுத்தீங்க அத்தனை பேருடைய மூதாதிகளுக்கும் சாந்தி ஆயிருமா அதுக்காக அதெல்லாம் நான் செஞ்சேன் அப்போ அந்த மகாவிஷ்ணுங்கிறது புதன் ஏன் அங்க நீசமாகறாருன்னா பன்னெண்டாம் மடம் என்பது மேசம் தலை ரிசமும் கழுத்துக்கிற மாதிரி பன்னெண்டாம் மடம் என்பது பாதம் அந்த பாதம் என்பது விசணுபாதம் அங்கதான் இருக்குது அந்த பாதத்துல கொண்டு போய் அஞ்சாம் நம்பர் புதனாக இருந்து அந்த மோச்சராசியில போய் புதன் நீசமானதுனாலதான் ரேவதி நட்சத்திர நீசமானதுனாலதான் முன்னோர்களுக்கெல்லாம் கயாவுல போய் தேதி கொடுக்குறாங்க அப்போ இந்த இடத்துல ஒரு பரிகாரம் எடுத்தேன் மகாவிஷ்ணுவ கையில என்ன இருக்குது அப்போ சங்கும் சக்கரம் இருக்குது அப்போ சங்கும் சக்கரம் இருந்தால் நம்ம வாழ்க்கையில நம்ம சக்கரம் போல ஒரு ஓடிக்கிட்டே இருக்கிறமே ஒரு நாள் சக்கரம் நின்னுட்டா நம்மளுக்கு சங்கு தான் தான் சங்கும் சக்கரம் மகாரிஷனு கையில ஆதாரமா இருக்குது ஆஹ் அப்போ அந்த சங்கு சக்கரம் மகாவிஷ்ணு பாதத்துக்கு போகும்போதுதான் மோச்சம் போது ஒருவர் இறந்து போயிட்டாங்கன்னா அவங்கள எடுத்துட்டு போய் மயானத்துல போய் வைக்க வச்சு அவங்களுக்கு மோச்சமடைகிறதுக்காக சங்கு நாதம் முடிச்சு மகாவிஷ்ணுக்கு மார்கழி மாசம் வைகுண்ட ஏகாதேசியில மோச்சம் தான் சங்கு வந்து சுடுகாட்டுக்கு ஊதிட்டு போனாங்க அப்போ ஊதிட்டு போய் அவங்க சங்கும் சக்கரம் அங்க இருந்ததுனாலதான் ஆதி அடங்கும் வாழ்க்கையானு சொன்னதே நம்ம இத்தனை நாளா ஓடிட்டு இருந்த சக்கரம் நின்று போயிட்டால் நம்மளுக்கு அந்த சங்கு ஊதுறதே மகாவிஷனுக்கு மோட்சம் மோட்ச மோட்சராசியில கொண்டு போய் புதன் காரியம் கையாவில் நடந்திருக்குது என்ன பண்றீங்கன்னா நாளை காலை சூரிய உதயத்துல துளசி செடி இருந்தாலும் புதன் அங்க குடியிருக்கார் மகாவிஷன் குடியிருக்காரு முன்னோர்களுக்கெல்லாம் தர்ப்பணம் கொடுக்கறதுக்காக ஒரு கை எள்ளெடுத்து என்னை படைச்ச இறைவா என்னுடைய முற்பெருவில செய்த பாவமும் இப்பெருங்கில செய்த பாவங்கள் எல்லாம் சேர்ந்து முன்னோர்கள் எல்லாத்துக்கும் நான் சேர்த்தி இந்த நான் எல்லாமே வந்து நான் முன்னோர்கள் ஒரு கர்ம விடையா நினைச்சு நான் இந்த துளசி செடி மேல நான் விட்டுறேன் இன்னையோட எங்களுடைய கர்ம வினையெல்லாம் தீர்ந்து இந்த வருடத்துல எல்லாரும் நாங்க நல்லா இருந்து எங்க வீட்டுல ஒரு சுபிச்சம் ஏற்படும் சொல்லி நாளை காலை சூரிய உதயத்துல ஒரு ஒரு துளசி செடி மேல ஒரு எள்ளும் தண்ணி விடுங்க அதுவே தர்ப்பணம் கொடுத்ததுக்கு சமம்

ரொம்ப சந்தோஷமா எல்லாரும் நல்லா இருக்கீங்க இந்த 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 பதிவு இந்த பதிவு எனக்கு வாய்ப்பு கொடுத்த இந்த வாய்ப்பு கொடுத்தது மெயின் வந்து நம்ம கிருஷ்ணவேலி அம்மாவுக்கு அவங்களுடைய குடும்பத்துக்கும் மனதார நீங்க வந்து ஒரு வாழ்த்து தெரிவிச்சிருங்க எல்லாரும் கை கட்டி வாழ்த்து தெரிவிச்சிருங்க ஏன்னா ஆ வணக்கங்கம்மா சுபமார் வணக்கங்கம்மா சுபமாரி முத்தூர் ஒருத்தர் திருப்பூர்ல இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி உங்களை எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு அத்தனை பேரத்துக்கும் இவர்கிட்ட ஒரு அருமையான ஒரு விஷயங்கள் எல்லாம் இருக்குது நீங்களெல்லாம் வந்து ஒரு நல்ல விஷயத்தை எடுத்து இந்த உலகத்துல நல்லா பயன்படுங்கன்னு சொல்லி அம்மா ரொம்ப சிரமப்பட்டு எனக்கு ரெண்டு நாளா போட்டு நீங்க எப்படியாவது டைம் ஒதுக்கி எங்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த மக்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி அம்மாதான் இதுக்கு ரொம்ப ரிஸ்க் எடுத்தாங்க இந்த இந்த லைனே கிடைக்க மாட்டேன் இந்த ஆன்லைன் அதனால அம்மாவுடைய ஆசீர்வாதம் வந்து இதுல நிறைய இருக்கு அவங்க நாளைக்கு வந்து இந்த கரூர் மீட்டிங்ல வந்து நடத்துறது என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த உலகத்துல இதுவரைக்கும் யாரும் காதுக்குள்ள கேட்காத ஒரு கேள்வியும் இந்த செடிக்கு உணவாகவும் வயிற்றுக்கு உணவாகவும் ஒரு ஐம்பத்தி ஒரு பரிகாரம் அந்த மட்டும் உங்களுக்கு மனதார நான் கொடுக்கறதுக்காக வர்றேன் வாய்ப்பு இருந்தா நேரடியா வாங்க அங்க உங்க ஜாதகத்தை எல்லாம் நாங்க சுத்தப்படுத்துற மாதிரி ஒரு பரிகாரம் பண்ண போறோம் பேச்சாலையே உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் கிட்ட எல்லா கணிட்டு வந்துருங்க எங்களுக்கு ஒரே நோக்கம் அஞ்சு கிளாஸ் வரப்போகுது பண நோக்கம் எதுவுமே கிடையாது நம்ம சம்பாரிச்சு எல்லா மக்களுக்கு வயிறாறு சாப்பாடு அன்னதானம் புண்ணியம் இதுதான் நம்ம செய்யறோம் அதனால அம்மாவுடைய கான்டெக்ட் பண்ணிக்கங்க என்னோட நம்பர் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன் இதுல விட்டு போனவங்க என் கூட பேச முடியாம கொஞ்சம் கேள்விக்கு பதில் கொடுக்க முடியாதவங்க எல்லாத்துக்கும் நாளைக்கு டைம் எடுக்கும் போது அந்த நம்பருக்கு எனக்கு கூப்பிட்டு பேசுங்க நான் கண்டிப்பா பேசுவேன் முப்பத்தி ஆறு படிதான் தொண்ணூத்தி ஆறு நைன் சிக்ஸ் டபுள் ஃபைவ் ஐம்பத்தஞ்சு அஞ்சு

அப்பறே சரியா புரியல 90 நம்ம 96 96 955 61 61 55 61 55 ஆவலா 61 நாளைக்கு 300 இலக்கெல்லாம் ஆசிர்வாதம் பண்ணுங்க கரூர் மீட்டிங்ல நம்ம எல்லாரும் சந்திப்போம் இந்த இதுல சேர்ந்து சேர்ந்ததுவங்க அத்தனை பேர் வந்தாலும் உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஜோதிடத்துக்குள்ள சூட்சமமான விஷயத்தை தொட்டு காட்டி எளிய பரிகாரங்களை உங்களுக்கு ஒரு ஐம்பத்தி ஒரு பரிகாரம் வாழ்நாள் முழுவதும் வச்சு நீங்க சிறப்பா அதுல தொழில நீங்க பெரிய லெவல கொண்டு போறதுக்காக என்னுடைய உதவியும் என்னுடைய தாய் தந்தையுடைய ஆசீர்வாதமும் கிருஷ்ணவேடி அம்மாவுடைய ஆசீர்வாதத்தால நல்லபடியா நடத்துவோம் வாழ்க வளமுடன் அம்மா பரிகாரம் ரொம்ப எளிமையா இருந்ததுங்களாமா ஆயிரத்தி ஆயிரத்தி அம்மா ரொம்ப சந்தோஷம் ஆயிரத்தி ரொம்ப சரி பேசுங்க அந்த காலத்துல அம்மா நீங்க நல்ல கேள்விதான் கேட்டீங்க நான் ஒரு பாரம்பரியமா திருவள்ளுவர் குலத்தை சேர்ந்தவர் தான் நான் அடியேன் நான் முப்பது ஆண்டு காலமா ஆமாங்கம்மா நீங்க எல்லா ஜாதகத்துக்கும் வச்சு நேரடியா அங்க ஒரு பூஜையே போட்டுடலாங்கம்மா வரும்போது எல்லா ஜாதகத்தையும் நீங்க கொண்டு வாங்க நம்ம ஒரு வள்ளுவர் இனத்துல பிறந்ததுனால நாம எதோ இந்த கையில் ஒரு புண்ணியம் பண்ணி தான் கூட நான் தொட்டு ஆசீர்வாதம் பண்ணி கொடுக்குறேங்கம்மா எல்லாத்தோட ஜாதகத்தை கொண்டு வந்து நீங்க வெறுங்கையில போகும்போது செல் கையில எடுத்துட்டு பதிலா அவங்களே புடிங்கி வச்சுக்கிறாங்க நாம இதை கொண்டுட்டு போனா நம்ம ஜாதகம் கோயிலுக்குள்ள போய் சுத்தி பார்த்துட்டு வருவோம்லங்க எல்லா தெய்வத்தையும் பார்த்துட்டு வருவோம்ல கிரக நவகிரகத்துக்கு பவர் இருக்குல்ல ஆஹ் அதனால பரிகாரங்கள் ஆஹ் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குரல்ல திருவள்ளுவர் திருக்குறள் எழுதினார் நாம ஒரு மனித பிறவி எடுத்து நாலு இப்படி நான் அதே ஆயிரத்தி முப்பது பரிகாரங்கள் நான் எழுதி திருவள்ளுவருடைய படத்தை போட்டு அடியருடைய படத்தையும் போட்டு உங்களுக்கு எல்லாம் வீடு வீட்டுக்கு திருக்குறள் இருக்கிற மாதிரி ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது பரிகாரம் ஒரு பொக்கிசமா புக்கா கொடுத்துட்டார காலத்துக்கும் பேர் சொல்ற மாதிரி பண்ணுவோம் இதுக்கு எல்லாமே நீங்க வந்து நம்ம அம்மாவுடைய அடையிரகத்தாலையும் இந்த அகில உலக மகளிர் அப்படிங்கிற ஒரு பெரிய இதுல வந்து அம்மா இவ்வளவு தூரம் எங்களுக்கு எல்லாம் ஒத்தாசம் பண்ணியிருக்காங்க எல்லாரும் போய் நல்ல நிம்மதியா சாப்பிடுங்க நேரடியா நம்ம சந்திப்போம் நன்றிமா வணக்கம் வாழ்க வளமுடன்

ரொம்ப சந்தோஷம் கிடைச்சு ரொம்ப சந்தோஷமா அடுத்த ட்ரிப் இல்ல நூறு பேர் வர மாதிரி லிங்க் வச்சுக்கிறாங்க அடுத்த ட்ரிப் ஆயி ரொம்ப சந்தோஷங்கம்மா ரொம்ப சந்தோஷம் எல்லாரும் நல்லா இருப்பீங்கம்மா நாளைக்கு நாளை காலை சூரிய உதயத்துல எல்லாத்துக்கும் நாளை காலை சூரிய உதயத்துல முன்னோர்களை நினைச்சு நீங்க சாமி கும்பிட்டு காக்காய்க்கு எச்சி பண்ணாம யாரு இட்லி செஞ்சாலும் சரி சாப்பாடு செஞ்சாலும் சரி கொஞ்சம் எண்ணு போட்டு நாளைக்கு காலையில காக்காய்க்கு சோறு வைக்கிறவங்களுக்கு பூர்வ ஜென்ம கர்மவனை தீர்வு செய்யு நல்லா இருக்கும் எனக்கே கிளாஸ் ஆஹ் நாளைக்கு காலையில வணக்க வணக்கா ரொம்ப சந்தோஷம் அம்மா அப்பா அம்மா இருக்கிறவங்கள இருக்கிறவங்க இல்லைங்க காக்காய்க்கு சோறு வைக்கிறது முன்னோர்களுக்கு நம்ம திதி தர்ப்பணம் யாருமே கொடுக்கலையே காக்காய்க்கு சோறு வைக்கிறது எள்ளு தயிர் நல்லெண்ண சாதம் இந்த நாளை கலந்து முன்னோர்களை நினைச்சு ஆடி அம்மாவாசனைக்கு எல்லாரும் கீழே வருவாங்க அவங்களுக்கு ஒரு சாதம் படைச்சு தண்ணி தொழச்சு விடுங்க முன்னோர்கள் எடுத்துட்டு போயிருவாங்க முடியலமா நிறைய சொல்லலாம் இருக்குதுங்க எல்லாருக்கும் காலம சூழ்நிலையும் சரியில்லாதனால இந்த ஒன்பது மணி ஒன்பதரை ஆகி போச்சு பாருங்க சரிங்களா விருப்பமே இல்லை ரொம்ப சந்தோஷம் ஆஹ் இனி எல்லாம் ரொம்ப சந்தோஷங்கம்மா நம்ம ஒரு நல்ல ஒரு நேரடியா என்னங்கம்மா நான் பதினஞ்சு பரிகாரம் தான் முப்பத்தி ஆறு பரிகாரம் எழுதுன இன்னைக்கு முடிக்கலான்னு பதினஞ்சு பரிகாரம் தான் முடிச்சிருக்கேன் மீதி இன்னும் பிடிக்க பாருங்க அதனால எல்லாமே உங்களுக்கு நேரடி வகுப்புல உங்களுக்கு தரேன் எல்லாரும் நல்லபடியா சாப்பிட்டு நல்லா ரஸ்ட் எடுங்கம்மா நாளை காலையில முன்னோர்கள் கும்பிடுங்க உங்களுடைய நாளைக்கு நாளைக்கு காலையில உங்களுடைய ஜாதக சூரிய உதயத்துல இருந்து உங்களுடைய முன்னோர்கள் செய்த பாவங்கள் உங்களுடைய மூதாடுகள் செஞ்ச கர்ம வினைகள் உங்க தாய் தந்தைகள் அறியாம தெரியாத தோஷங்கள் உங்க கூட பிறந்தவர்கள் விட்ட சாபங்கள் உங்களுடைய முப்பிரவையில செஞ்ச கர்ம வினைகள் நாம தாயுடைய கருவிலிருந்து தொப்புள் கூடிய அறுக்க நேரம் இந்த பூதோகத்தில் நாம பிறக்கும் போது என்ன பாவங்கள் கொண்டு வந்தமோ